உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல நான் சென்னையை சொல்றேன் கல்யாணம் எல்லாம் ரொம்ப கண்டரகோலமா இருக்கு கல்யாணம் எல்லாம் கன்றாவியா இருக்கு எல்லா நிக்காவையும் அஜந்தமா இருக்க ஓதுறது கேட்டுருப்பீங்க நிக்கால அந்நிக்காக மின் சுண்ணத்தி பகன் ரவி பகன் சுண்ணத்தி பலைச மின்னின்னு ஓதுவாங்க திருமணம் எனது வழிமுறை அந்த ரசூல்லாவுடைய வழிமுறை அந்த ஓதுற இடத்துல மட்டும்தான் இருக்கு எல்லா அக்கிரமும் எல்லா அக்கிரமும் இல்ல முஸ்லிம் சமுதாயம் நமக்குன்னு ஒரு இருக்குல்ல எங்க போச்சு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சுட்டு பேசி முடிக்கிறது கூட இல்ல சில இடத்துல பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ள அவங்க ரெண்டு பேரும் ஒன்னும் ஷாப்பிங் போறாங்க இல்ல எந்த சரியத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கபடி எங்க கல்யாணம் ஆகி அவன் ஈஜாபு கபூல் நடந்து நான் ஏற்றுக்கொண்டேன்னு கபில் தூணு மாப்பிள்ள சொல்ற வரைக்கும் இவளை பாக்குறதுக்கோ இவ பக்கத்துல உட்காரதுக்கோ இவ கையை பிடிக்கிறதுக்கோ அனுமதி இல்லை நீங்க என்ன பண்றீங்கன்னா நிச்சயம் பண்ண உடனே கல்யாண ட்ரெஸ்ஸுகளையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் எடுக்கிறாங்க போலாம் பெரிய குடும்பங்களை இதெல்லாம் சகஜம் வந்துறேன் பெரும்பாலும் அப்படித்தான் ரெண்டு பேரும் துபாய் போறாங்க துணி எடுக்கிறது

சொல்ல போனா இதெல்லாம் உரத்து பேச கூட முடியல ஏன்னா பேசுறவங்களுக்கு எல்லாம் இவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா பண்டமெண்டலிஸ்ட் பேர் இவர்கள் மத அடிப்படைவாதிகள் மத பழமைவாதிகள் எது பழமைவாதம் அப்ப இவ்வளவு வருஷமா நாம ஆண்டாண்டு காலமா கல்யாணம் முடிஞ்சு ஈஜா கபூல் நடந்து வலிமா விருந்து நடக்கிற வரைக்கும் நாம வந்து திருமணத்துல கணவன் மனைவியை சந்திக்காம வச்சிருந்தோமே அப்ப அதெல்லாம் என்ன அர்த்தம் நீங்க இப்ப எல்லாம் பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால எல்லாம் இருக்கிறீங்க அதனால தெரிஞ்சிருக்கும் சமீப காலங்களில் ஒண்ணு கவனிச்சிங்களா இந்த கல்யாணத்துல மண்டபத்துல மேடையிலேயே டான்ஸ் ஆரானு எல்லாம் வேக வேகமா தலையெல்லாம் ஆடுறீங்க இந்த ஊர்ல நடக்குதோ என்னமோ பயமா இருக்கு மாமா ஆடுறாரு குப்பிமா ஆடுது மாமா நீ ஆடுது பூரா ஆடுது என்னடாண்ணா அது கொஞ்ச நேரம் அந்த அஜர்த்து நிக்க ஓதிட்டு போறாங்கல அது வரையும் தான் மரியாதை உடமாக்கள் நிக்க ஓதணும்னு பின்னாடி வழியா ஓடிடுவோம் ஆமா அப்புறம் என்னன்னா டான்ஸ் ஆடுறான் எல்லாம் கெல்டு கட்டையெல்லாம் ஆடுதுங்க வெட்டி தூக்கி கட்டிட்டு பாத்தீங்கன்னா மாப்பிட பொண்ணு எல்லாம் குரூப்பா டான்ஸ் எடுத்து இதை இது பண்றான் கல்லூரி பெண்கள் சமையலுக்கு சப்ளை பண்றதுக்கு கூட்டிட்டு வந்து இப்போ வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு கூட்டிட்டு வரான்

சமீபத்தில் சென்னையில் பொண்ணு பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு வந்தானோ பொண்ணு மாப்பிள்ளை மேடையில் இருக்காரு பல்லாக்கில் வச்சு பொண்ணு அலங்காரம் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டானோ இந்த சாமி ஊர்வலம்லாம் போக முடியாது சாமி ஊர்வலம் போற மாதிரியே இருந்தது அங்கிருந்து தூக்கிட்டு வர எல்லாம் அந்த தூக்கிட்டு வர்ற நாலு பேர் எல்லாம் மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்கான் அங்கிருந்து தூக்கிட்டு வரான் அத வந்து பெருமையாக வேற இது பொண்ணா இல்ல ஜனாஜாவா சந்தூ கூட தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வரையா இந்த விளக்குமா இது ஜனாஜாவை தாங்க நாலு பேர் தூக்கிட்டு போனோம் முன்னாடி இப்படி ரெண்டு பேர் பின்னாடி இப்படி ரெண்டு பேர் மேலே உகாத்தி வச்சு கொண்டு வந்தாவே அது ஜனாஜான் அர்த்தம் நீ பொண்ணு தூக்கிட்டு வர பல்லாக்களை வச்சு அது ஸ்டைல கொண்டு வந்து அந்த மியூசிக்ல இந்த ராணுவ அணிவகுப்பு தெரியுமா கொஞ்ச நேரம் இப்படி நிப்பாங்க கொஞ்ச நேரம் அப்படி நிப்பாங்க அந்த மாதிரி மியூசிக்கை போட்டுட்டு லாஸ்டா ஒரு வழியா உக்காந்து வச்சான் பொண்ணு பல்லாக்களை வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இது இது எந்த சமுதாயம் யார் இது சொல்லி கொடுத்தது இது எந்த சுண்ணத்துல வருது எந்த குரான் அனுமதிக்குது எந்த அதிசயத்தை அனுமதிக்குது நடைமுறை வாழ்க்கையில் நபிகள் நாயகம் வராமல் ரசூலுல்லாவுடைய தடம் வேறு நாம் போய் கொண்டிருக்கிற தடம் ரொம்ப ஆபத்தான தடம் முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கிற கல்யாணத்தை சொல்றேன் எல்லாமே ஒரு கல்யாணம் திடீர்னு கூட்டம் எல்லாம் கொடுத்து வராரு மகர் கொடுத்து மகர் பொதுவா சபையில அங்கேயே வச்சு கொடுத்துருவாங்க பொண்ணோட அத்தா உட்காந்து உட்காந்துருப்பாரு முத்தவழி உட்காந்துருப்பாரு மகர் கொடுங்க மகரை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிதான் காசுலாம் இருக்காங்க அப்படிதான் பண்ணுவாங்க இவன் இப்ப என்ன புதுசா வச்சிருக்காங்க மாப்பிள்ள வராறான் அந்த பொண்ணு தனியா ஏரியா இருக்குல்ல பெண்களுக்கு ஏரியா இங்கிருந்து இவர் போறாரு கையில சைனை எடுத்துட்டு அந்த மகரை எடுத்துட்டு போறாரு வழிவிடு வழிவிடு மகர் மகர் தொகை கொடுத்து மாப்பிள வர மாப்பிள வர அவன் நேரா போய் மகரை போட்டுட்டு ஒரு ஐநூறு புள்ள பொம்பளைகளுக்கு முன்னாடி மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு வரா இல்ல நீங்க என்ன கல்யாணம் இது இது என்ன நிக்கா என்ன சுண்ணத்து யாரு சொல்லி கொடுத்தா இதெல்லாம் எதை உருவாக்கணும் காலப்போக்கில் என்னன்னா அதெல்லாம் சகஜம் அதெல்லாம் எல்லா ஊர்லயும் நடக்குதுங்க அச்சத்து மார்க்கு கொடுத்தா அப்படின்ற மாதிரி இறங்கிடுறீங்களே அல்லாஹ் கூப்பிடுறான் பிசில் மீ காப்பா நீ முழுசா உள்ளவா அல்லா சொல்றான் இஸ்லாத்துக்குள்ள முழுசாவா இந்த ஆத்துல ஒரு காலம் ஐக்கிய நைக்கி போடப்படலாம் ஆகாது அங்கே இங்கே இருக்குறதெல்லாம் மார்க்கத்தினுடைய விவரங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுடைய நான் வந்து கல்யாணத்தை சும்மா சாம்பிளுக்கு சொல்றேன் நம்ம இப்ப எல்லா விசேஷங்களையும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகுது ஒவ்வொரு செயலும் போற போக்கை பார்க்கிற போது செல்லா குறைவு வழியில இருந்து வேற மாதிரி போகுது நான் பெற்றோர்களை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன் நவீன காலத்தினுடைய வாலிபர்களை வாலிப பெண்களை இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கணும் குரான்ல திரும்ப திரும்ப வருது இல்லையா கண்குளிர்ச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனை குரான்ல வருது அர்பனா அருப்தனா மின் அஸ்வாஜினா அவதுர் யாத்தினா கொர்ர கண் அடையும் மனைவி மக்கள் வேண்டும் நாற்பது வயசு ஆச்சுனாவே அடுத்த தலைமுறையை பத்தி கவலை வந்துடுமா அல்லா வந்து குரானில் ஒரு இடத்துல சொல்கிறான் அப்போதவ அர்பாயின் செனதன் ஃபகால் குரானில் வருது இருபத்தி ஆறாவது சூழல் அசில ஹெலி வீ துர்ரி யதி என் சந்ததியை எனக்கு சரிப்படுத்தி கொடு நாற்பது வயசு பற்றுக்குள்ள நாற்பது வயசுங்கிற அல்லா என்னன்னா எனக்கு பின்னால் எனது குடும்பம் எனக்கு பின்னால் என் தலைமுறை மார்க்க நெறியோடு வாழ வேண்டும் என்கிற கவலையும் அந்த இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும் பையனை கூட்டிட்டு போய் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மகன் இஸ்மாயில் அலி இஸ்லாம காபால நிக்க வச்சுட்டு துவா செய்யறாங்க ஆச்சரியமா இருக்குது கேட்டா ஏன் தெரியுமா எங்களை வந்து சிறுக்களை விட்டுறாத சிலை வணக்கத்துல விட்டுறாத அதுல இருந்து எங்களை பாதுகாத்து கொடுன்னு கேக்குறாங்க கேட்கற அவங்கள பத்தி குரான்ல எக்கச்சக்கமான இடத்துல ஒரு வார்த்தை வருது மகான மினல் முஸ்லிகின் வடம் யக்கு மினல் முஸ்லிகின் ஹனீஃபம் முஸ்லிமா பியூர் முஸ்லிம் இப்ராஹிம் அலி இஸ்லாமும் அட்டு கூட மாசம் மறுவற்ற பியூர் முஸ்லிம் ஹனீபம் முஸ்லிமானு வருது ஹனீபனா பியூரிட்டின்னு அர்த்தம் அப்படி ஒரு பியூர் முஸ்லிம்னு அல்லாஹே இருபத்தி எட்டு இடத்துல குராந்த இந்த வார்த்தை வருது அப்படி சான்றிதழ் கொடுத்த இவராகிம் அடிசெல்லாம் பையனை கூட்டிட்டு போய் நிக்க வச்சு எனக்கு பின்னாடி என் பையனும் தொழுகணும் சிலை வணக்கத்தை விட்டு எங்களை காப்பாத்து யாரு இவர் சுத்தமான முஸ்லிம் என்று அல்லாஹ்வால் அடையாளப்படுத்தப்பட்ட இப்ராஹிம் அரேகி செல்லாம் தன்னுடைய மகன்களுக்காக அப்படி கேட்கிறார்கள் என்றால் நாமெல்லாம் மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறது எல்லாம் மார்க்கத்திற்கு கொஞ்சம் கூட தொலைவில் தயவு செய்து பெரிய சொத்து நாம் வைத்திருப்பது இஸ்லாம் என்கிற சொத்து அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டான் அது என்ன தெரியுமா எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் செல்லம் இந்த இந்த பெருமை வேண்டும் நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ அதுதான் பெருமானார் மீதான உண்மை காதல் சும்மா பேசுறதில்ல நபிகள் நாயகம்